இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ devi 2 படம் நேற்று ரிலீஸ் ஆச்சு. அண்ட் அது ஓரளவு நல்ல ரிவ்யூ தான் வந்திருக்கு. அண்ட் தொடர்ந்து செகண்ட் டே வந்து இப்போ நம்ம கமலா தேட்டரில் இருக்கோம். இந்த மக்கள்லாம் எப்படி என்ஜாய் பண்ணிருக்காங்க, ஸோ படம் எந்த அளவுக்கு த்ரில்லிங்காக இருந்தது, எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
படம் சூப்பர்ண்ணா.
Super sir, Devi 3 continue.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. Devi 3 waiting.
Super.
சுமாராக இருக்குங்க. Prabhudeva ஆக்டிங் டிஃப்ரென்ஷியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. மற்றபடி
என்ஜாய் பண்ணாங்க ப்ரோ. அவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. படம் ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு ப்ரோ. படம் சூப்பராக இருந்துச்சு.
பேய் உள்ள வந்தோடனே இது அதுவா இல்ல அதுவா தெரியாம ஒரே கன்ஃபியூசனா இருக்கு பாஸ்.
படம் மக்கஜி மக்கஜி.
பரவாயில்ல.
நல்ல ஃபேமிலி என்டர்டைனர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
ஓகே, தேவி 1 தான் பெட்டராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
மொக்க சூப்பர்
சூப்பர். சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பர் தான்.
சூப்பர்
சார். படம் எப்படி?
ஒரு வாட்டி பார்க்கலாம். நல்லா இருக்கு.
ஓகே ஓகே
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா
குட் குட்
சூப்பர்
படம் எப்படி?
Super nice.
படம் எப்படி?
நல்லா இருக்கு. தேவி ஃபர்ஸ்ட் பார்ட் ஹிட்டுங்க.
படம் எப்படி?
நல்லா இருந்தது. நல்லா படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா தூங்கிடும்.
ஹலோ பாஸ், ஏன் பாஸ் இப்படி?
டேரக்டர் என்ன சொல்ல வராருன்னு புரியல, ஆனால் நல்லா இருந்தது.
நல்லா நல்லா இருக்கு.
சுமார் தாங்க.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
போர் அடிக்குதுண்ணா.
நல்லா இருந்துச்சு.
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு. Tamannaah Prabhudeva action and acting சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
ஓகே, பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு சார்.
படம் பார்க்கலாம், காமெடியாக தான் இருக்குது. எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
பரவாயில்ல, சுமாராக இருக்கு.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
பார்க்கலாம் சார் ஒரு வாட்டி.
நல்லா இருக்கு.
நல்லா சார்.
நல்லா இருக்குமா? நல்லா இருந்துச்சு.
ஓகே, பார்க்கலாம். ஓகே, பார்க்கலாம்ண்ணா.
ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. காமெடியாக இருந்துச்சு.
Fantastic movie.
பரவாயில்ல
பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
வேஸ்ட்.
நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஓகே.
படம் எப்படி?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
படம் எப்படி?
பரவாயில்ல. சூப்பர், நல்லா தான் இருக்கு.
சார், படம் எப்படி?
ஓகே, நல்லா இருந்தது.
படம் சுமாராக இருக்குங்க.
படம் எப்படி?
Waste bro.
நல்லா இருக்கு.
பார்க்கலாம்.
Nice to watch.
ரொம்ப நல்லா இருக்குங்க. படம் எப்படி?
Super uncle.
நல்லா இருந்தது.
ஆ, பரவாயில்ல, பார்க்குற மாதிரி இருக்கு. ஆ, பரவாயில்ல.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக.
படம் எப்படி?
நல்லா
நல்லா இருந்தது.
நல்லா இருக்குங்க.